மேம், அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு.
அம்மா, நான் என்ன வேணா ஆயிட்டு போகட்டும். நான் கேட்கறது ஒரே ஒரு விஷயம். உங்களோட உணர்வு எப்படி இருந்திருக்கணும்? மோடி ஐயா கொடுத்திருக்கிற ஒரு திட்டத்தை கண்ணு முன்னால லட்சக்கணக்கான மக்களுக்கு கொடுக்க வேண்டிய திட்டத்தை ஒரு கவர்மெண்ட் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்களே, அந்த கோவம் எங்க வரும்? அவங்க மேல வரும்.
ஓகே மேம், I agree. ஆனா அதுக்கும் முன்னாடி வந்து என்னன்னா, இப்ப அது குலத்தொழிலே இல்லை அப்படிங்கும்போது அது எங்களுக்கு ஹர்ட் ஆகுது இல்ல?
நான் என்னன்னு சொல்ல, இந்த குலத்தொழில் அப்படின்னு இந்த திட்டத்தை எதிர்க்கிறது யாரு?
ஆக்சுவலா மேம், விஸ்வகர்மாங்கிறது வந்து காஸ்ட்.
நான் அதுக்குள்ளேயே போக வரல. நான் கேட்கறது ரொம்ப சிம்பிள். இந்த திட்டம் குலத்தொழிலுக்கானது, இதை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு தமிழ்நாட்டுல பேசுறது யாரு? மாநில அரசு. அப்ப இந்த மாநில அரசுக்கு எதிராக அவங்க சமுதாயத்திலிருந்து ஒரு குரல் வேணாமா? யோ, எங்க பெருமையாது இது வந்து எங்களோட பாரம்பரிய பெருமை. இதுக்கு வந்து ஒரு மத்திய அரசாங்கம் உதவி பண்ணுதுன்னா அதை கொண்டு வந்து எங்க கிட்ட கொடுப்பியா, அதை விட்டு போட்டு தடுப்பியா? நான் உங்களோட இருக்கேங்க, அதை சொல்லிட்டேன். அம்மா வந்து சொன்னது வேற ஒரு விஷயம். அதை வந்து நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு அதை கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கோங்க. நான் அதுக்கப்புறம் நான் பிரஸ் மீட் கரெக்டா கொடுத்துருக்கேன். திட்டத்துக்கு பேரு தான் விஸ்வகர்மாவே தவிர விஸ்வகர்மா சமுதாயம் மத்தவங்களை கூப்பிடுறதுக்கு நாங்க தயாரா இல்லை. அது கூப்பிடறதுக்கான உரிமையே எங்க கிட்ட இல்ல.
காஸ்ட்ங்கிறது வந்து விஸ்வகர்மா காஸ்ட் மட்டும்தான் சாமி பேர்ல இருக்கு.
அம்மா, நான் கம்ப்ளீட்டா அந்த காஸ்டுக்குள்ளேயே வரல. நான் சொல்றது ஒரே விஷயம், திட்டத்துக்கு பேர் தான் விஸ்வகர்மா திட்டம். ஆனா இதுல சலூன் கடைக்காரங்களுக்கும் பலன் கொடுக்கலாம், தையல் தொழில் பண்ற எந்த சகோதரிக்கும் பலன் கொடுக்கலாம். திட்டத்துக்கான பேரு விஸ்வகர்மா. அதனால ஜாதிக்குள்ள போய் அந்த ஜாதியை மாத்தணும் பண்ணணுங்கிற எண்ணம் மோடி ஐயாவுக்கும் கிடையாது, நிர்மலாமாவுக்கும் கிடையாது.
ஓகே மேம், ஒரு டவுட். அப்ப வந்து எந்த வெப்பன் மட்டும் எந்த வெப்பன் வேணா யூஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க. அப்ப கதிர் இருக்கிற விவசாயிகளையும் நம்ம ஆட் பண்ணி இருந்திருக்கலாம்ல?
அம்மா, நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு சிறு குறு கைவினை கலைஞர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கு. விவசாய தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே வேற திட்டம் வச்சிருக்கோம். விவசாய தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே நாங்க வேற திட்டம் வச்சிருக்கோம். அதனால அதுல விட்டு போன மத்த சமுதாயத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து இந்த திட்டத்துல கொடுக்குறாங்க.
அப்ப
இதுக்குள்ளதான் நீங்க ஆர்கியூ பண்ணுவீங்க.
அதுக்கு எம்எஸ்எம்இ ரிலேட்டடா வேற ஏதாவது அந்த ஹேண்டிகிராஃப்ட்மேன், ஆர்டிசன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்து பேர் வச்சிருந்தா பிரச்சனையே இல்லை மேம். ஒரு காஸ்ட் நேமை வந்துட்டு வச்சதுதான் வந்துட்டு இப்ப it's really a great privilege for us to have a central government scheme on the name of Vishwakarma Lord, that too our caste. அது வந்து கிரேட் ஹானர் தான். இருந்தாலும் அதை வச்சு வந்து எல்லாரும் அதை பேசும்போது வந்துட்டு என் குலத்தொழிலே இல்லைங்கும் போது we are not bothered concerned about this generation, ma'am.
அம்மா, நான் வந்து நான் திருப்பியும் சொல்றேன், நான் குலத்தொழிலுக்குள்ளேயே நான் போகல.
ஏன்னா எனக்கு இல்ல, குலத்தொழிலுக்குள்ள நானும் வரல மேம்.
நான் வந்து என்னோட ஒரே ஒரு கன்சர்ன் ஒண்ணு.
ஆனா எனக்கு இப்ப வந்து காஸ்ட் இருக்கு மேம். எனக்கு வந்து ஒரு காஸ்ட் இருக்கு.
அம்மா, எல்லாத்துக்கும் தான் கம்யூனிட்டி இருக்கு, யாருக்கு இல்ல?
அதுதான் சொல்றேன், எங்களுக்கெல்லாம் இருக்கு. I bothered about the future generation.
You need not bother. Vishwakarma community will be given to some other else. It is not possible. ஏமா, நான் ஒண்ணு கேக்குறேன், நீங்க விஸ்வகர்மா, நாளையில இருந்து இந்த அம்மா வந்து வேற கம்யூனிட்டியா மாறுவாங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்கா?
எப்படிங்க மேம்? ஏன்னா இப்ப 18 பேர் கம்யூனிட்டி மட்டும் தான் மாத்தவே முடியாது. ரிலீஜன் கூட மாறலாம், ஆனா கம்யூனிட்டி காஸ்ட் மாத்தவே முடியாது.
It's all why imaginary thoughts you people Going here and there, I don't understand. Since you are an educated person, even then you are coming and asking, I am having a community pride. Of course, everyone is having the community pride, ma.
Everyone is having, ma'am. அதுதான் கேக்குறேன், ஏன்னா
நான் சொல்றேன், minister statement would change the community. If you believe so, if you believe so, really, I really pathetic for that.
definitely not, definitely not.
நான் கேட்கறதுக்கு ஒரே விஷயம், உங்களோட விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப முடக்கி வச்சிருக்காங்க. இதை அமல்படுத்துறதுக்கு நான் குரல் கொடுப்பேன், புரியுதுங்களா? நான் அதுக்காக போராடுவேன். என் கூட நீங்க யார் யாரெல்லாம் வந்து சேரணும்னு நினைக்கிறீங்களோ சேருங்க. அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
அதுக்கு நாங்க அத்தனை பேருமே வரோங்க மேடம்.
கண்டிப்பா support, ma'am.
ஏன்னு கேட்டா இந்த விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு இவ்வளவு நல்ல திட்டத்தை கொடுத்து, உங்க கையில வந்து கருவிகளை இலவசமா கொடுத்து, தொழில் நடத்துறதுக்கு யாரோட உத்தரவாதம் வேண்டாம்னு லோன் கொடுக்கிற பிரதம மந்திரியோட திட்டத்தை நம்ம மக்களுக்கு கிடைக்காம முடக்கி வச்சிருக்காங்க. அநியாயம். உங்களும் இந்தியர்கள் தானே? பக்கத்துல இருக்கிற பாலக்காட்டுல இருக்கிற விஸ்வகர்மாவுக்கு கிடைக்குதுங்க ஐயா, உங்களுக்கு கிடைக்கலன்னா அது எவ்வளவு பெரிய அநியாயம் இது.
மாநில அரசனோட முடக்கம்.
இது எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துட்டு இருக்குங்க. கோயில் பார்த்தா நம்ம மக்களுக்கு அந்த உரிமை நம்ம கிடைக்காம நம்ம கவலைப்படுறோம். நான் என்ன பண்றேன், ஒரு கையெழுத்து இயக்கத்தை முதல்ல நான் ஆரம்பிக்க போறேன். விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்தி லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு மத்திய அரசினுடைய உதவியை மாநில அரசு பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு கமலஹாசன் நான் வந்து ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்க போறேன்.
Sure, ma'am, we support you.
Tamil Nadu முழுக்க நாங்க விஸ்வகர்மா மக்கள் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு நான் நேரடியா சிஎம் பார்த்து பேச போறேன், புரியுதுங்களா? அசம்பிளியில இதுக்காக நான் பேச போறேன். சட்டப்பேரவை எப்ப நடந்தாலும் இதுக்காக நான் பேசுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமா உண்ணாவிரதமா பண்ணலான்னு, சரிங்களா? ஏன்னா உண்மையாகவே கை தூக்கி விட வேண்டிய சமுதாயம், புரியுதா?
கண்டிப்பா.
கை தூக்கி விட வேண்டிய சமுதாயம்
அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்கன்னா நாங்க எல்லாருமே கூட இருப்போம்.
மேடம், மத்திய கவர்மெண்டோட ஃபண்டு தானே மேடம்.
அத்தனை சங்கம் வருங்கக்கா.
அப்புறம் மாநில கவர்மெண்ட் எப்படி மேடம் முடக்கி?
முழுக்க நம்ம பண்டுங்க. அதுதான பிரச்சனை.
நீங்க அதை ஆணையிடலாம்ல?
நடைமுறை
அதாவது ஒரு பைசா கூட நம்ம மாநில அரசு கிட்ட கேட்கலீங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு ஃபைனான்சியல் மினிஸ்டருக்கு ஆணையிடலாம்ல, அவங்க முடக்கி
ஒரே ஒரு காரணம் என்ன, தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பயப்படுது, விஸ்வகர்மா சமுதாயத்துக்காரங்க மோடிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பயப்படுறாங்க. இந்த ஒரு அரசியல் காரணத்துக்காக உங்க வயித்துல அடிச்சுட்டு இருக்காங்க.
அதான் மேடம், நீங்க அதை நீங்க ரிலீவ் பண்ணி விடலாம்ல சென்ட்ரல்ல சொல்லி. ஏன் அமித்ஷானால முடியாதுங்களா?
கண்டிப்பா சென்ட்ரல் கொடுத்துடுச்சுங்க. இல்ல இல்ல, சென்ட்ரல் கொடுக்க முடியாது.
மினிஸ்டர்னால முடியாதுங்களா?
சென்ட்ரல் வந்து ஸ்கீமை தான் கொடுக்க முடியும்.
மானிய பணம் தானே கொடுக்குறீங்க.
பணம் கொடுத்தா கூட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமுல்படுத்துறது மாநில அரசு மூலமா தான் அமுல்படுத்த முடியும்.
நடைமுறைப்படுத்தும்
அது சட்டம், சரிங்களா?
மாவட்ட தொழில்துறை
அதனால ஃபர்ஸ்ட் வந்து நான் கையெழுத்து போடுறதுக்கு மனுவை கொடுத்துறேன்.
மேம், மேம், ஒரு நிமிஷம் மேம், ஒரு டவுட்.
புரியுங்களா?
இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க டிஎம்கே கவர்மெண்ட் அப்படி, that is the case அப்படின்னா அவங்க ஆன் கிரவுண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்கல்ல மேம், எந்த கிரவுண்ட்ஸ்ல they have stopped it?
அதுதான் குலத்தொழில்.
குலக்கல்வி ஆதரிக்கிறது, குலக்கல்வி ஆதரிக்கிறது.
So it's promoting குலத்தொழில், குலக்கல்வி ஆதரிக்கிறது. ஸோ ஃபார் that,
நீங்க சொல்ற அதே காரணம்.
ஏமா பழைய குலக்கல்வி ஆதரிக்கிற மாதிரி இருக்கு ஸ்கீம்.
so அதனால தான் இப்போ அவங்க they have
அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு முக்கிய காரணம் என்னன்னா மோடிக்கு இதனால தமிழ்நாட்டுல விஸ்வகர்மா மக்கள் கிட்ட நல்ல பேர் வரும்.
ஸோ அந்த ஸ்கீம்க்கு ஒரு கமிட்டி கூட இப்போ போட்டிருக்காங்க ரீசென்ட்லி டிஎம்கே.
டிஎம்கே கவர்மெண்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க, அதையாவது அவங்க அமல்படுத்துறாங்க, அதையும் பண்ணல.
ஆ.
அது என்ன இந்நேரம் உங்களுக்கு எல்லாம் கையில பணம் வந்து 3 மாசம் ஆயிடும். சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் மனுவை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்க எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுங்க. நான் அசம்பிளியில பேசுறேன். அதுக்கப்புறம் நடக்கலைன்னா நான் ஒரு நாள் முழுக்க உங்களோட எல்லாம் உண்ணாவிரதம் இருக்கேன். நீங்க 10 பேர் வந்தாலும் சரி, 100 பேர் வந்தாலும் சரி, நான் அதை பத்தி கவலைப்படல. புரியுதுங்களா? சரியா கமலஹாசன்? இது வந்து முடிவுங்க, முடிவு. நான் முழுக்க இந்த திட்டத்துல உங்களோட இருக்கேன். சரிங்களா?